மட்டன் சுக்கா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. மூணு துண்டு பட்டை, கொஞ்சம் ஜீரகம் பொரிஞ்ச உடனே பெரிய வெங்காயம், அடுத்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்து வதக்கிடணும். இப்போது ஏற்கனவே வேக வச்சுருக்க மட்டனை அதில் சேர்த்து வதக்கணும். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, ரெண்டு நறுக்கின தக்காளி, கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி ஊற்றி கிளறி ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள். இப்போது மறுபடியும் கிளறிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு இந்த கேப்பில் பூண்டை உரித்து நல்லெண்ணெயில் வதக்கி மட்டனில் சேர்த்து வதக்கி சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் மட்டனில் இந்த பூண்டை சேர்த்து நல்லா வதக்குனா பக்காவான சுக்கா ரெடி. ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க, சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.